வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லியோட மொத்த வேலையை முடிஞ்சாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் அண்டு செடிங்களை வந்து கட்டுறது எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது. இப்போ அறுவடை வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. ரெண்டு மூணு நாளாக பூ பறிக்காமல் விட்டுட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லா பூவும் வந்து மலர்ந்து நிற்குது. ஒரு ஒரு அரும்பும் வந்து சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்ததுன்னா டப்பு டப்புன்னு கிலோவெல்லாம் வந்து கூடும் நமக்கு, இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்கள். இது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சது, நேற்றோடு தான் முடிஞ்சது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க செடிங்களுக்கு. நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயிருங்க. எல்லா தொழிலும் வந்து சிறப்பான தொழில் தான். ஆனால் விவசாயத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் லாபம் நல்லா கிடைக்கணும் அப்படின்ற ஒரு தொழில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து குண்டு மல்லி வந்து ஒரு சிறப்பான பயிர். டே டு டே வந்து நமக்கு அறுவடை வந்து வந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம பூ வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? தினமும் ஒரு 1000 2000 1000 2000 சம்பாரிச்சுனே இருக்கலாம். குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன். அதிகபட்சம் அப்படிங்கிறது அவங்களோட திறமையும் பொறுத்து, அவங்களுடைய உழைப்பு பொறுத்து தான். நிறைய உழைப்பு வேணும். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன அரும்பு எப்படி கட்டிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள். ஆக கடினமான உழைப்பு மல்லிகை செடிக்கு வந்து தேவை. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் நமக்கு கண்டிப்பாக உருவாகும். அதனால் நண்பர்கள் வந்து கடினமாக உழைச்சோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து பெரிய லாபம் இருக்குது. சின்ன லாபம்லாம் கிடையாது, பெரிய லாபம்லாம் இருக்குது. அரும்பு வந்து இப்போ கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அறுவடை ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது, ஒரு பக்கம் மருந்து அடிச்சிட்டு இருக்குது, ஒரு பக்கம் க்ளீனிங் ப்ராசஸ் பாருங்கள். செடியெல்லாம் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணும்போதுங்க நிச்சயமாக நமக்கு வந்து நிகர லாபம் நல்லாவே இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.